ஒரு பாக்கெட் சாராயம் சாப்பிட்டாரா? எங்க? ஆ, கருணாபுரத்துலையா? ஆ, அது குடிச்சதுல இருந்து இப்படிதான் இப்படிதான் இருக்குங்களா? என்னண்ணா பண்ணுது உங்களுக்கு? ஒண்ணுமே புரியலையா?
இந்த வீடியோவில் வந்த ஒரு பேர் வந்து கந்தன். இவர் வந்து kallakurichiயில் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனாங்கள்ல, அந்த இறந்து போன ஐம்பத்தஞ்சு பேரில் ஒருத்தர். இவர் எப்படி உயிரோட இருக்க இருக்காருன்னு கேட்கிங்களா? இவர் சாகிறதற்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷங்கள் முன்னாடி எடுக்கப்பட்ட வீடியோ தான் இது. ஸோ இவர் வந்து kallakurichiயில் கூலி வேலை பார்த்துட்டு வர்றாரு. இவர் குடும்பமே கூலி வேலை பார்த்து தான் பிழைக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு இவருக்கு வந்து ரெண்டு குழந்தைகள், ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க. இவர் தினமும் தினமும் குடிச்சிட்டு குடிச்சிட்டு வரனால இவரோட மனைவியை வந்து இவரை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. பிரிஞ்சு அவங்க அம்மா வீட்டில் போயிருக்கிறாங்க. இவர் குடும்பத்தையும் கவனிச்சுக்கிறது இல்லை, இவரோட பிள்ளைகளையும் கவனிச்சுக்கிறது இல்லை. அதனால் அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க. ஸோ சம்பவத்தன்னைக்கு இவர் போய் வழக்கம் போல் சாராயம் குடிச்சிருக்கிறாரு. சாராயம் குடித்து அவருக்கு வயிற்று வலி, கண் அப்படியே மங்குற மாதிரி இருந்ததுனால, தலைவலி இதெல்லாம் வந்ததுனால அவர் நேரடியாக தன்னோட அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. அவங்க அண்ணிகிட்ட போய் சொல்லியிருக்காரு. அவங்க அண்ணி பேர் செல்வி. ஸோ அவங்க அண்ணிகிட்ட போய் சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி எனக்கு ஒரு மாதிரி வருது. அவரால் பேசவே முடியல. அந்த வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும், அவரால் எதுவுமே பேச முடியல, அப்படியே திணறுதாரு. ஸோ அவங்க அண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, கொஞ்ச நேரத்தில் ஆட்டோ கூப்பிட்றாங்க. ஆட்டோ கூப்பிட்டு உடனே ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறதுக்கு ரெடி பண்ணுறாங்க. ஆனால் போகிற வழியிலே அவர் பல்ஸ் வந்து சுத்தமாக இறங்கி போயிடுது. போய் அட்மிட் ஆகி ஒரு சில மணி நேரங்களில் அவர் உயிர் போயிடுது. ஸோ இந்த தகவல் வந்து அவரோட மனைவிக்கு சொல்கிறாங்க. அவங்க வந்து மூணு மணி நேரம் கழித்து வராங்க. அதுக்குள்ளே அவரோட பாடியை தூக்கி பிணவரையில் போடுறாங்க போஸ்ட்மார்ட்டத்துக்காக. எவ்வளோ பெரிய கொடுமையான செயல் பாருங்கள். அந்த சாராயம் குடித்ததுனால அந்த குடும்பம் அழிஞ்சு போகுது. கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு குடும்பம் அழிஞ்சு போயிருக்குங்க. அந்த கந்தனோட பையன் வந்து அப்பா அப்பான்னு கத்துறானாம். அவர் எப்படி எந்திப்பார்? அவர் தான் இறந்து போயிட்டார. ஸோ எவ்வளோ பெரிய துக்ககரமான செயல் பாருங்கள். எத்தனை குடும்பங்கள், கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஒரே நாளில் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்காங்க. அப்போ எத்தனை பேர் குடிப்பாங்க பார்த்துக்கோங்க. ஒரு சின்ன கிராமத்தில் நூறு பேர் குடித்து கள்ள விஷச்சாராயம் குடித்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுறாங்கன்னா, அப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு நாளைக்கு எத்தனை பேர் குடிப்பாங்க? இதனால் எத்தனை குடும்பங்கள் அழியுது, எத்தனை குடும்பத்தோட வருமானம் அழிஞ்சு போகுது, அவங்களோட குடும்பத்தை பார்க்க முடியாமல் போகுது, அவங்களோட பிள்ளை குட்டிகளை பார்க்க முடியாமல் போகுது. காரணம் இந்த சாராயம். ஸோ தயவு செஞ்சு கவர்மெண்ட் வந்து இந்த சாராயத்தை முற்றிலுமாக ஒழிக்கணும். கள்ளச்சாராயத்தை மட்டும் இல்லை, இந்த டாஸ்மாக்கையும் இழுத்து மூடணும். டாஸ்மாக்கில் குடித்து அவங்க பழக்கம் காண்டவே தான் அந்த அங்கே காசு கொடுக்க முடியாமல், அங்கே நூற்றம்பது ரூபா இரநூறுவான்னு கொடுத்து வாங்க முடியாமல் இந்த மாதிரி பாக்கெட்டில் வாங்கி குடிக்கிறதுக்காக ஐம்பது ரூபா நூறுரூவா ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு வாங்கி குடித்து தங்களோட உடலையும் கெடுத்துக்கிறாங்க. தங்களோட உயிர் போகுது, குடும்பமே நாசமாக போகுது. ஸோ தயவு செஞ்சு கவர்மெண்ட் வந்து தேர்தலுக்கு முன்னாடி ஒரு அறிக்கை விடுறாங்க, இந்த மாதிரி மது விலக்கை கொண்டு வருவோம் மது விலக்கை கொண்டு வருவோன்ட்டு. கடைசி வரைக்கும் அதை கொண்டே வர மாட்டேங்காங்க. அது வெறும் பேச்சாக தான் போகுது. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி குடும்பங்கள் அழிஞ்சு போகுதுங்கிற உங்கள் கண்ணு முன்னாடி அழிஞ்சு போகுது. நம்ம கண்ணு முன்னாடி பல குடும்பங்கள் அழிஞ்சு போகுது. கண்ணு இந்த மாதிரி தயவு செஞ்சு இந்த மாதிரி டாஸ்மாக் இழுத்து மூடிட்டாலே அவங்க வந்து குடிக்க தான் மறந்துடுவாங்க. ஸோ கவர்மெண்ட் வந்து இதுக்கு ஒரு தக்க ஆக்ஷன் எடுக்கணும். டாஸ்மாக்கை தயவு செஞ்சு இழுத்து மூடணும். அப்படி மூடுனா தான் தமிழ்நாடு வந்து சுடுகாடாக மாறாமல் ஒரு நல்ல சமுதாயமாக மாறும் அப்படிங்கிறது தான் எல்லாரோடைய வேண்டுகோள். பத்து லட்சத்தை தூக்கி கொடுக்குறாங்க. பத்து லட்சம் கொடுத்து எதுக்குங்க? அந்த உண்மையை மறைக்கிறதுக்கா? செத்து போயிட்டாங்க அப்படி அவங்க இப்போ எதுவும் போராடிடக்கூடாது, அவங்க வந்து இது தெருவில் வந்து போராடிடக்கூடாதுங்கிறதுக்காக பத்து லட்சத்தை கொடுத்து வாயடைக்கிங்களா? பணத்தை கொடுத்து வாயடைக்கிறது தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க. அது வந்து சாபமாக தான் போய் முடியும். தயவு செஞ்சு இந்த மாதிரி பணத்தை கொடுத்து வாயடைக்காமல் டாஸ்மாக்கை மூடுங்க. டாஸ்மாக்கை மூடுனா நல்லாயிருக்கும் சமுதாயம். பணத்துக்காக டாஸ்மாக்கில் ஐம்பதாயிரம் கோடி அறுபதாயிரம் கோடி வருமானம் வந்துச்சுன்னா அது வருமானம் இல்லை, அது வந்து வெறும் சாபம் தான். ஸோ எல்லா மக்களுடைய சாபம். எத்தனையோ விதவைகள் இருக்காங்க, கணவனை இழந்த விதவைகள். அவங்கெல்லாம் போடுற சாபம் வந்து சும்மா விடாது. அந்த பணம் வந்து நல்ல பணமாக இருக்காது. ஸோ பணம் ஈட்டுறதுக்கு எவ்வளோ வழி இருக்குது. இந்த மாதிரி மனிதர்களை அழித்து பணம் ஈட்டினா அது வந்து நல்லாவே இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அதான் இந்த சம்பவம். ஸோ இது ரொம்பவே வருந்தத்தக்கதாக இருக்குது, ரொம்பவே கொடுமையாக இருக்குது. தயவு செஞ்சு டாஸ்மாக்கை மூடணும் எல்லாரும் வேண்டிக்கிறோம். Thank you.